ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சத்து மாவு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் வந்து நான் வந்து இருபத்தஞ்சி கிட்ட வந்து தானியங்கள் போட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட எல்லாம் குறைச்சி சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல சே தானியங்கள் சேர்த்துக்கோங்க. வெயிட்டு வந்து கெயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து தானியங்களை சேர்த்துக்கலாம். இந்த மார்னிங் ஈவினிங் டீ காஃபிக்கு பதிலாக கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னா கூட இதை நம்ம எடுத்துக்கலாம். உங்கள் கன்வீனியன்ட் எப்படி இருக்கோ அப்படி பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நான் இதில் என்னென்ன தானியங்கள் சேர்த்துருக்கேன்னு பார்ப்போம். பாசிப்பயிறு, வெள்ளை கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி, கருப்பு கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, சோளம், பாதாம், முந்திரி, கேழ்வரகு, சிவப்பரிசி, உளுந்து, ஜவ்வரிசி, சாமை, கோதுமை, நிலக்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வாசத்துக்காக வந்து ஏலக்காயும் முந்திரியும் சேர்த்துருக்கேன். ஏலக்காயும் சாரி சுக்கும் சேர்த்துருக்கேன். சுக்கு வந்து நம்மளோட செரிமான பிரச்சனையை கூட சால்வ் பண்ணும். இல்லை சத்து மாவு க கூழ் குடித்து கொஞ்சம் செரிமான ப்ராப்ளம் ஏற்படுது, அதில் போட்டிருக்க தானியங்கள் நமக்கு ஒத்து வரல அப்படின்னா கூட சுக்கு சரி பண்ணிவிடும். அதுக்காக தான் நம்ம சுக்கு சேர்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து இதை நம்ம வந்து நல்லா வறுத்து கடையில் கொடுத்து அடைச்சி நல்லா பவுட்ராக அடித்து அடித்து எடுத்துக்கிட்டோம்னா, இதை நம்ம ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தோம்னா ரெண்டு மாதம் வரையும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும். ரெண்டு ஸ்பூன் எடுத்து நம்ம வந்து போட்டு இது பண்ணோம்னா ஒரு டம்ளர் நல்லா கெட்டியாகவே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து ஜீனியும் சால்ட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.